Hi friends and viewers, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா இந்த ஏப்ரல் மாத கலெக்ஷனை பார்க்க நம்ம கள்ளக்குறிச்சியில் உள்ள யுகா கார்ஸுக்கு வந்திருக்கோம். யுகா கார்ஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா kallakurichi thatchur road near பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் A2B இருக்குது. A2B மன்னா மெஸ்லாம் இங்கே பக்கத்தில் இருக்குது. ஸோ வந்தீங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே காரை பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாத கலெக்ஷனில் என்னென்ன கார் இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனை ஓகே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, உங்களுக்கு தேவையான காசு அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன காசு இருக்குன்னு பார்ப்போம். ஹாய் வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த ஃபர்ஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா Mahindra XUV 500 W11 வேரியண்ட்டுங்க. So இந்த காரை இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போட்டிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கொஞ்சம் ஹையாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கொஞ்சம் குறைச்சி போட்டிருக்கு. மாடல் பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. Chennai registration number TN 14S 1056. வண்டியோட ஃப்ரண்ட் வியூலாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. ப்ரொஜெக்ட் ஹெட்லைட்டு ஃபாக் லேம்ப்லாம் போட்டு நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த காரோட மைனஸ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 3 ஓனர் இதுக்கு முன்னாடி. காரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 80% மேலே இருக்குது. பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் போட்டிருக்காங்க. வண்டியோட பாடி இன்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 ஏர் பேக் வந்துருங்க. டேஷ்போர்ட்லாம் பாருங்கள், அவ்வளோ நீட்டாக இருக்குது. கம்பெனியில் வரக்கூடிய டச் ஸ்க்ரீன் செட்டு மற்ற ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது. சீட் கவர்லாம் நல்லா கண்டிஷனில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நூடுல்ஸ் மேட்டெல்லாம் போட்டிருக்காங்க. காரோட செகண்ட் ரோ பாருங்கள், சீட் கவர்லாம் நல்லா இருக்குது. ஸோ இங்கே உட்காரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பின்னாடி உட்காரவங்களாம் இந்த செப்பரேட் ஏசி வந்துடும். ஸோ இங்கேயும் தனி செகண்ட் ரோக்கு இங்கே ஏசி இருக்குது. இந்த தேர்ட் ரோவையும் பாருங்கள்.
ஸோ 4 டயருமே நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 80%க்கு மேலே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபியூச்சர்ஸும் வந்துடும். Reverse camera, reverse sensor, air bag, ABS. ஓவராலாக வண்டியை பார்த்துருப்பீங்க. 2018 மாடலு, 3 ஓனருங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 9 மாதம் 25 நாள் லைவில் இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 13 லட்ச ரூபா கோட் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 11,25,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். இதிலிருந்து குறைச்சி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு அந்த வண்டியை பாருங்கள். நம்மளோட வியூவர்ஸுக்கு ஒரு பெட்டரான ப்ரைஸுக்கு இந்த வண்டியை நம்ம எடுத்து கொடுக்கலாம். நம்ம லைனப்பில் அடுத்து தான் நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா எஸ்கிராஸுங்க, ஜீட்டா வேரியண்ட்டு. நம்பர் பார்த்தீங்கன்னா TN 60 AB all 1. Elephant கிரேல நல்ல ஒரு கண்டிஷனில் ஒரு மிட் சைஸ் எஸ்யூவில் சூப்பரான வண்டிங்க. மைலேஜும் பார்த்தீங்கன்னா நல்லா கொடுக்கக்கூடிய வண்டி. டயர் பர்சன்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70%க்கு மேலே இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொஜெக்ட் ஹெட்லைட்லாம் கொடுத்துருக்காங்க. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாகவே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா dual air bag ABS வந்துடும். இவங்க பார்த்தீங்கன்னா டச் ஸ்க்ரீன் செட்டு போட்டிருக்காங்க. Automatic AC control. So interior பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிளாக் கலரில் தான் கொடுத்துருக்காங்க. சீட் கவர் எல்லாமே பிளாக் கலரில் இருக்குது. So AC mat, noodles mat எல்லாமே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். செகண்ட் ரோ பாருங்கள். ஸோ சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா டேமேஜ் இல்லாமல் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு பட்ஜெட் வெஹிக்கிளாக இருக்கும். மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கன்செஷன் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இது. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்பாய்லரு, ரியர் வைப்பர்லாம் கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் இருக்குது. ஸோ கேமரா பார்த்தீங்கன்னா இங்கே பேக்கில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா 1.6 டீசல் இன்ஜினு, ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வெஹிக்கிளுங்க இது.
இதில் ஸ்டேரிங்கில் பாருங்கள், உங்களுக்கு ஆடியோக்கான கண்ட்ரோலு, க்ரூஸ் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. டியூவல் ஏர் பேக் வந்துடும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,22,000 இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. புஷ் பட்டன் ஸ்டார்ட்டு, 4 பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடுது. வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2016 மாடலுங்க, ஜீட்டா. வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6.50 கேட்குறாங்க. இன்சூரன்ஸ்லாம் லைவில் தான் இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா 5 lakhs வரைக்கும் கிடைக்கும். ஸோ ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் தான். வாங்க அடுத்த காரை பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பட்ஜெட் செக்மெண்ட்டில் ஒரு செடான் டைப்புங்க, மாருதி ஸ்விஃப்ட் டிசைரு. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ZDI. மேலே பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் ரேப்பிங் போட்டிருக்காங்க. ஸோ வண்டியோட ஃபுல் கலர் பார்த்தீங்கன்னா சில்வர் மெட்டாலிக் கலரு. ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 87ங்க. இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா அளவோட JK tyre போட்டிருக்காங்க. காரோட டோர் ஃப்ரேம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஷ்போர்ட்லாம் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. 9 இன்ச்சில் ஆண்ட்ராய்டு டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. டாப் மாடல்ன்றதுனால இதில் டியூவல் ஏர் பேக், ABS வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு போட்டிருக்காங்க. செகண்ட் ரூம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசலு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா நல்லா கொடுக்கும். ஸோ ரிவர்ஸ் கேமரா அண்டு ரிவர்ஸ் சென்சார்லாம் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. இதில் இது டாப் அண்ட் மாடலுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டன் ஸ்டார்ட்டு, ஸ்டேரிங்கில் ஆடியோ கண்ட்ரோலு அண்டு 4 பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கெலாம் வந்துடும். வண்டியோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2018 மாடலுங்க, 2 ஓனர் கண்டிஷனில். இன்சூரன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லைவில் தான் இருக்குது. டயரும் நல்ல கண்டிஷனில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 lakhs வரைக்கும் கிடைக்கும். வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5.85 கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான், தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா மிட் சைஸ் எஸ்யூவில் இதுவும் ஒரு 5 சீட்டர் வாங்க, விட்டாரா பிரிஸா. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பட்ஜெட் செக்மெண்ட்டில் தான் வரும். ஒயிட் கலரில் நல்லா சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டயர் புதுசாக போட்டிருக்காங்க. காரோட இன்டீரியர்லாம் நல்லாயிருக்கு. ABS dual air bag வந்துடுது. கம்பெனிலேருந்து வரக்கூடிய inbuilt audio system, auto sorry manual AC control. Seat cover பாருங்கள், லெதர் சீட் கவர் இப்போ தான் ஸ்டிச் பண்ணி போட்டிருக்காங்க ரீசெண்டாக. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வேறு 87 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. பேக் சைடு ரோன்னு பாருங்கள். ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசலு. ஸோ இது பார்த்தீங்கன்னா மிடில் வேரியண்ட்டு VDI. இதுலேயும் உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் வந்துடுது. இதில் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா 4 power window, central lock, AC எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு லோன் போடும்போது இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். 2017 பிரிஸா, ஒரு ஓனரு, இன்சூரன்ஸ் இல்லை. டயர் கண்டிஷன் ஓகே, இப்போதைக்கு ஓடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா 6 லட்சம் வரைக்கும் கிடைக்குங்க. இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6.80 கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். தேவைப்படுறாங்க நேரில் வந்து வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு பேசுவீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செடானில் ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க. நம்பர் பாருங்கள், ஃபேன்சி நம்பர் ஆல் 4. மாருதி சியாஸ் ZDI வேரியண்ட்டுங்க. 2017 மாடலு, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஆட் போட்டிருக்கோம். இன்சூரன்ஸ் இல்லைங்க, இன்சூரன்ஸ் முடிஞ்சிச்சு. சியாஸ் தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. இன்டீரியர்லாம் நல்லாயிருக்கும். 2017 2 ஓனரு. ரேட்டு பார்த்தீங்கன்னா 6.25 ரூபாய் கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். தேவைப்படுறவங்க வந்து பாருங்கள் நேரில். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ரேப்பிடுங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் செடானு. மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடலுங்க. 3 ஓனரு. ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசலில் 1,08,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவம்பர் வரைக்கும் இருக்குங்க.
இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம இந்த காரை ஆட் போட்டிருந்தோம். இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 3,79,000. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி வேறு டீட்டெயில்ஸ் வேணால் வாங்கிக்கிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ஆக்டோவியா. இது பார்த்தீங்கன்னா ஒரு லோக்கல் கள்ளக்குறிச்சி ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனரு. மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல், டீசலு. 1,20,000 கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்சூரன்ஸும் லைவில் தான் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டாசமாக இருக்கும், கப்பல் மாதிரி. ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசலு. வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2013 2 ஓனர் டீசல், 1.20 ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர் கண்டிஷன்லாம் நல்லா இருக்குங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா 5 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6,49,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா செடானில் ஸ்கோடா சூப்பர். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடா சூப்பர்புங்க. பாண்டிச்சேரி ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமரோட வெஹிக்கிள் பார்க்கிங் சைடில் விட்டுருக்காங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2011, ஒரே ஓனர். ஃபியூவல் பார்த்தீங்கன்னா பெட்ரோலுங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 89,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இல்லை. இதுக்கு முன்னாடி இந்த வண்டி நம்ம போட்டிருக்கோம் நம்ம சேனலில். பார்த்தீங்கன்னா ஒரு top end model, sunroof, push button start, air bag எல்லாம் வரக்கூடிய டைப்புங்க. இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 3.99 கேட்குறாங்க. வாங்க வந்து நேரில் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு பெட்டரான ப்ரைஸுக்கு நம்ம கஸ்டமருக்கு இந்த வண்டி நம்ம வாங்கி கொடுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க. இந்த வண்டியை நம்ம இதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம். 2013 எடுத்து 14 ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஒரு ஓனர் வண்டிங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா 152 ஓடி இருக்கு கிலோமீட்டர். சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. ரெண்டு ரெண்டு டயரும் பார்த்தீங்கன்னா அன்கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு டயர் ஒரு 5000 கிலோமீட்டர் ஓடும். ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசலு. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4.55 கேட்குறாங்க. ஒரு சின்ன வித்தியாசத்தில் வண்டி கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டிக்கு லோனு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 to 3.5 வரைக்கும் கிடைக்கும். ஸோ ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டுங்க. ஹேட்ச்பேக்கில் நல்லா மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. வண்டியில் ஃப்ரண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பம்பர்லாம் கொஞ்சம் அடிபட்டிருக்கு. பேனட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாம் கலர் போயிருக்குங்க. சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு ஒரு கஸ்டமரோட வண்டிங்க, சேலுக்கு விட்ருக்காங்க. இப்போது அதான் எல்லாம் போட்டிருக்காங்க. ஜி சோனிக்கு டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ஏசிலாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. நல்ல சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. ஸோ வண்டி எடுத்திங்கன்னா ஒரு 20 ரூபா டு 25 ரூபா நமக்கு வேலை இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் பாடியுமே வந்துட்டு டிங்கரிங் பார்க்கணும். இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு உங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும். AC, power steering, power window எல்லாமே வந்துடும். மிடில் வேரியண்ட், ஏர் பேக் வராதுங்க. 2011ங்க, 3 ஓனரு, 3.49 கேட்குறாங்க. ஸோ ஐடியா உள்ளவன் வந்து நேரில் வந்து பாருங்கள். வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 25 ரூபாய்க்கு வேலை இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டீ போர்டு வெஹிக்கிளுங்க. ஸோ சவாரி ஓட்டுறதுக்கு வண்டி யாராவது தேடிட்டு இருந்தீங்கன்னா நம்ம kallakurichiயில் உள்ள yuga cars இருக்குது, வந்து பாருங்கள். திருவண்ணாமலை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா 2 டயர் புதுசாக போட்டிருக்காங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. சிங்கிள் ஏர் பேக் வந்துருங்க. நார்மல் ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. சீட் கவரெல்லாம் புதுசாக போட்டிருக்காங்க. பேக் சைடு ரோவும் பாருங்கள். சீட் கவர் புதுசாக போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசலு. ஸோ இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவில் தாங்க இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1.25 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ரெண்டு ரெண்டும் பவர் விண்டோ வந்துடும். பேக்கில் மேனுவல் விண்டோ வரும். 2018ங்க, 1.20 ஓடி இருக்குது. 2 ஓனரு, இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5,65,000 கேட்குறாங்க. சின்ன வித்தியாசத்தில் கொடுப்பாங்க. ஸோ யாருக்காவது ஐடியா இருந்துச்சுன்னா வந்து பாருங்கள் நேரில்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரில் மாருதி ஈக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 85, 2020 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வெரி லோ கிலோமீட்டர் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா புது வண்டி கண்டிஷனில் இருக்கும். காரோட இன்டீரியர்லாம் பாருங்கள், உங்களுக்கு ஷோரூம் பீஸ் அப்படியே இருக்குங்க. சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 30,000க்குள்ளே தாங்க ஓடி இருக்கு. சீட் கவர்லாம் நல்லா இருக்கு. செகண்ட் ரோ பாருங்க. வண்டியை பார்த்தீங்கன்னா விட மாட்டீங்க, அவ்வளோ தெளிவான ஒரு வண்டிங்க. ஸோ நீங்கள் மாருதி ஈக்கோ பார்த்தீங்கன்னா ஷோரூமில் உங்களுக்கு ஒரு 8 to 8.15 budget வரும். இதில் பார்த்தீங்கன்னா தேர்ட் ரோ எடுத்துட்டாங்க. ஃபியூல் பார்த்தீங்கன்னா பியூர் பெட்ரோலுங்க. கமர்ஷியல் பர்பஸுக்கு நல்ல ஒரு வண்டி இது. 2020 மாடலுங்க, சிங்கிள் ஓனரு. ஸோ மாருதி ஈக்கோ தேவைப்பட்டுச்சுன்னா வண்டியை வந்து நேரில் பாருங்கள். இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4.85 கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான், வந்து பாருங்கள். நம்மளோட வியூவர்ஸுக்கு ஒரு பெட்டரான ப்ரைஸுக்கு இந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுக்கலாம். அடுத்ததான் நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி வேகனாருங்க. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா LXI. வண்டி பார்த்தீங்கன்னா ரெட் கலரு. பாடியில் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஸ்க்ராச்சஸ் நிறையா இருக்குது. சென்னை வண்டி தாங்க. இப்போ கள்ளக்குறிச்சியில் சேலுக்கு விட்டுருக்காங்க. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50% தாங்க இருக்குது. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா seat cover, AC mat, floor மேட்லாம் போட்டிருக்காங்க. ஆடியோ சிஸ்டம், ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்துருக்காங்க, இன்னும் வேலையை முடிக்கல. செகண்ட் ரோலாம் பாருங்கள். ஃபியூல் பார்த்தீங்கன்னா பியூர் பெட்ரோலுங்க. எல்பிஜி வேணுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். மாடல் பார்த்தீங்கன்னா 2010க்கு 11 ரிஜிஸ்டர், 2 ஓனருங்க. 2 டயர் தேரும், 2 டயர் தேராது. இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2,10,000 கேட்குறாங்க. ஸோ ஐடியா உள்ளவங்க வண்டியை வந்து நேரில் பாருங்கள். விலை குறைச்சி கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க நேரில் வந்து பாருங்கள்.
அடுத்து நம்ம லைனப்பில் நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா இனோவாங்க. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஜி வேரியண்ட்டு. மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனரு. சில்வர் மெட்டாலிக் கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. 4 டயர் புதுசாக போட்டிருக்காங்க. ஒரு சில இடங்களில் டச்சப் ஒர்க்லாம் பார்த்துருக்காங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா 1,80,000 கிட்ட ஓடிடுச்சு. ஸோ இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா இனோவா பிராண்டட் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. So after market touch screen போட்டிருக்காங்க. ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. 4 பவர் விண்டோ சென்ட்ரல் லாக்கெல்லாம் வந்துடும். செகண்ட் ரோவை பாருங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ரோவுக்கு கேப்டன் சீட்டு போட்டிருக்காங்க. ஏசி எல்லாமே உங்களுக்கு செப்பரேட் ஏசி வந்துடும். தேர்ட் ரோவை பாருங்கள். மார்க்கெட்டில் இன்றைக்கி இனோவா 11 மாடல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 8லேருந்து 9 வரைக்கும் விற்றுக்கிட்டு இருக்கு. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பர்ஃபெக்ட் கண்டிஷனில் ரெடி பண்ணி தான் வச்சுருக்காங்க. எடுக்கிறவங்களுக்கு ஒர்க் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். 2011, 3 ஓனரு. இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. டயர் கண்டிஷனும் நல்லா தான் இருக்குது. இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 7,80,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். பெட்டரான ப்ரைஸுக்கு இந்த வண்டி நமக்கு கிடைக்கும்.